கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களா வந்து தொடர்ச்சியா பயணங்கள், இந்த ரோட் ஷோலாம் பண்ணதால கொஞ்சம் அந்த கிரீனஸ் இருந்தது. அஹ் ம- மருத்துவர்கள் சிறப்பாக பார்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியலன்னு அவங்களுக்கு கொஞ்சம் மனசுல இருந்துச்சு. பட் லைவ்ல ஃபுல் நிகழ்ச்சி பார்த்துட்டு பெண்டா பேசினாங்க. ஒரு இரண்டு நாட்கள் வந்து அஹ், மருத்துவர்கள் வந்து ரெஸ்ட்ல இருக்க சொல்லியிருக்காங்க. அதனால் விரைவில் பூர்ண குண குணமடைஞ்சு வீட்டுக்கு வந்துருவாங்க. நன்றி. அது நான் ரெ- ரெண்டு நாள் ரெண்டு நாள் கம்ப்ளீட் ரெஸ்ட்ல இருக்க சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ். நான் நாளைக்கு சில டெஸ்ட்டுகள்லாம் எடுக்க எடுக்கப்பட இருக்கு. ஆனா, நல்லா இருக்காங்க. அது புத்தகத்தை வாங்கி படிங்க. நல்லா இருக்காங்க. அது கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களா வந்து தொடர்ச்சியா பயணங்கள், இந்த ரோட் ஷோலாம் பண்ணதால கொஞ்சம் அந்த கிரீனஸ் இருந்தது. அஹ் ம- மருத்துவர்கள் சிறப்பாக பார்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியலன்னு அவங்களுக்கு கொஞ்சம் மனசுல இருந்துச்சு. பட் லைவ்ல ஃபுல் நிகழ்ச்சி பார்த்துட்டு பெண்டா பேசினாங்க. ஒரு இரண்டு நாட்கள் வந்து அஹ், மருத்துவர்கள் வந்து ரெஸ்ட்ல இருக்க சொல்லியிருக்காங்க. அதனால் விரைவில் பூர்ண குண குணமடைஞ்சு வீட்டுக்கு வந்துருவாங்க. நன்றி.